அடுத்தபடியாக தம்பிப்பட்டி ஊராட்சி மன்ற நடுநிலைப் பள்ளியினுடைய ஆசிரியர் எங்களுடைய நண்பர் அலை திரு முனிராஜ் சார் ஆசிரியர் அவர்களை ஒரு சில நிமிடங்கள் வாழ்த்துரை.
மதிப்புக்கு மரியாதைக்குரிய இந்த பள்ளியினுடைய நிர்வாகி அவர்களை இந்த முப்பெரும் விழாவில் என்னை கலந்து கொள்ள வாய்ப்பளித்தமைக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறி என் உரையை தொடங்குகிறேன். அறம் செய்ய விரும்பு, இது என்னுடைய மாணவனிடம் சொல்வது வழக்கம். மாணவன் என்னை விரும்பினால்தான் நான் செய்யக்கூடிய கல்வி அரண் அவனை போய் சேர வரும். ஆசிரியர் பாடத்தின் மீது அரண் செய்ய வேண்டும். மாணவன் ஆசிரியர் மீது விருப்பம் கொண்டால்தான் அந்த கல்வி அறமானது மாணவருக்கு போய் சேரும். அப்படி ஒரு பணியை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த பள்ளியை பார்க்கும் பொழுது உண்மையிலே எனக்கு ரொம்ப பெருமை கொள்கிறது. மாணவருடைய லாங்குவேஜ் ஸ்கில், அதாவது மொழி திறனறிவு எவ்வளவு தூரம் வளர்ச்சி அடைந்திருக்கிறது, எவ்வளவு தூரம் சிறப்பாக இருப்பது என்பதை நேரடியாக இந்த நிகழ்விலை நான் கண்டுணர்ந்தேன். நிச்சயமாக அதை வாய்ப்பு அந்த பயிற்சியை அளித்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் அதை சிறப்பாக செயல்படுத்திய மாணவர்களுக்கும் நன்றியை சொல்கிறேன். அன்ன சித்திரங்கள் ஆயிரம் அமைப்பினும் ஆங்கோர் ஏழைக்கு கல்வி கற்றல் என்பது புண்ணியங்கள் கோடி. அது முன்னோர்களுக்கும் அந்த புண்ணியங்கள் போய் சேரும், அவர்களுக்கும் அந்த புண்ணியம் சேரும், அவர்கள் சந்ததிகளுக்கும் அந்த புண்ணியம் சேரும். அப்படி ஒரு சிறப்பான அறத்தை செயல்கொண்டு இங்கு சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வை நிச்சயமாக பாராட்டியும் அந்த பணியானது தொடர்ந்து நடைபெற வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொரு முறையிலும் இந்த பள்ளி நிகழ்வில் கலந்து கொள்ளும் பொழுது அவர்கள் எங்களை உபசரிக்கும் விதமும் சரி, குறிப்பாக சகோ காசி முகாயுதீன் அவர்களையும் சகோ ரஹமத்துல்லா அவர்களும் அதை சேர்ந்த நிர்வாக அமைப்புகளும் எங்களை அன்போடு அரவழைத்து செய்யக்கூடிய செய்யக்கூடிய செயல்களை நான் நினைவு கூற விரும்புகிறேன். ஏன்னா மூன்றே மூன்று விஷயம், பகிர்தல், போடுதல் மற்றும் பகிர்ந்து பரிமாறுதல் அப்படின்ற பேர். இப்போ நம்ம வீட்டில் உணவு வீஞ்சிருச்சுன்னா சாப்பாடை போடுவோம். பகிர்தல் என்றால் என்ன அப்படின்னா, 3 பேருக்கு உரிய சாப்பாடு இருக்கும், 5 பேர் நமக்கு ரெஸ்ட் வந்துடுவாங்க. அப்போ அந்த உணவை பகிர்ந்து சாப்பிடுவோம். பரிமாறுதல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த சாப்பாடை மாணவருக்கு கொடுத்து அதன் மீது ஆறுதல் பண்ணக்கூடிய பெருமை மிக்க குணம் படைத்த இவர்களை நிச்சயமாக இந்த நிகழ்வில் பாராட்டி அவருடைய செயல் மேன்மேலும் ஓங்கி நல்ல ஒரு நிலையை அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி பாராட்டுகிறேன்.
நன்றி சார்.